புதுவரவு பார்வையாளர்களுக்கு வணக்கம். விஜயகாந்த் அவர்கள் தேமுதிகவை ஆரம்பிக்கப்பட்ட போது மதுரையை களமாடுவார், மதுரையை மதுரையில தான் போட்டியிடுவார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அதன் பிறகு விஜயகாந்த் அவர்கள் விருதாச்சலத்தை தேர்ந்தெடுத்தார். ஆனா இப்ப விஜய் அவர்கள் தவெகவை ஆரம்பித்த பிறகு இன்னைக்கு வந்து நாகப்பட்டினத்துல போட்டியிடுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. இப்ப மதுரை மேற்கை விஜய் அவர்கள் தேர்வு செய்ய போகிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து அதிரடியாக போயிட்டு இருக்கு. விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நடிகர், உச்சபட்ச நடிகர், நடிகராக இருந்து அவர் வந்து எந்த தொகுதியில தமிழ்நாட்டுல எந்த தொகுதியில அவர் களமாடினாலும் அவர் வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு நட்சத்திர அந்தஸ்தை பெற்ற விஜய் அவர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில எங்க நின்னாலுமே அவருக்கு வெற்றி, அதுல மாற்று கருத்துக்கு இடமில்லை. அப்படிப்பட்ட ஒரு நட்சத்திர அந்தஸ்தை பெற்ற விஜய் அவர்கள் மதுரை மேற்கை தேர்ந்தெடுப்பதற்கு என்ன காரணம்? அந்த மதுரை மேற்குல இதற்கு முன்பாக எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல களமாடி இருக்கிறாரு. அங்க வெற்றி பெற்று மிகப்பெரிய ஒரு ஒரு செல்வாக்கு மிகுந்த ஒரு தொகுதியாக மாற்றி அமைக்கப்பட்ட ஒரு தொகுதி மதுரை மேற்குங்கிறது. அதிமுகனுடைய கோட்டையாக இருக்கக்கூடிய மதுரை மேற்கை விஜய் அவர்கள் தேர்ந்தெடுக்க போகிறார் அப்படிங்கிறது ஒரு பெரிய தகவலாக வருகிறது. விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் எங்களுடைய இலக்கு அப்படிங்கிறது அவருடைய அரசியல் பயணங்கிறது அடுத்தடுத்து தவிர்க்க முடியாத ஒரு தலைவராக தவெகவில அவருடைய கட்சியை நிறுவி முதல் மாநில மாநாட்டை மிகப்பெரிய அளவுல ஒரு எழுச்சி மிகு மாநாடாக நடத்தி சாதனை படைத்திருக்கக்கூடிய விஜய் அவர்கள் மதுரை மேற்கே தேர்ந்தெடுப்பு மேற்கு தொகுதியை தேர்ந்தெடுத்து வெற்றி பெற்று சட்டமன்றத்துல சட்டமன்ற உறுப்பினராக போவார். அப்படி போகின்ற போது சட்டமன்றம் அவர் விஜய் அவர்கள் சட்டமன்றத்துக்கு நுழைகின்ற வெற்றி பெற்று நுழைகின்ற போது அந்த சட்டமன்றம் ஒரு புது மாதிரியான ஒரு சட்டமன்றம், ஒரு எழுச்சி மிகு சட்டமன்றமாக அவர் போகிற, அதாவது சர்க்கார் படத்துல அவருடைய அரசியல் விமர்சன அரசியல் வசனங்கள் எல்லாம் வரும். அது போன்ற இந்த செட்டப் பார்க்கின்ற போது மிகப்பெரிய ஒரு எழுச்சி மிகு ஒரு வரவேற்பை சட்டமன்றத்துல இருக்கும். ஒரு புது மாதிரியான அரசியல் நடவடிக்கைகள், அந்த அந்த சூழலெல்லாம் மாறி ஒரு புதுவிதமான சூழலாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு வந்து விஜய் அவருடைய அரசியல் வருகையினால அவருடைய வாக்கு வங்கி எந்த அளவுக்கு உயரப் போகிறது? தற்போது இருக்கிற வரைக்கும் ஒரு கருத்து கணிப்பாக விஜய் அவர்களுக்கு நூறு தொகுதிகளுக்கு மேலே இப்ப இருக்கக்கூடிய புள்ளி விவரத்தின் அடிப்படையில அவர் வெல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிற அப்படிங்கிற ஒரு சர்வே ரிப்போர்ட் வந்து சொல்றாங்க. இன்னைக்கு வந்து ஒரு கோடிக்கு மேல உறுப்பினர்களை சேர்க்கப்பட்டு மிகப்பெரிய ஒரு சாதனை பட்டியலில் இடம் பிடித்திருக்கக்கூடிய அளவுல தவெக வந்து இன்னைக்கு வந்து ஒரு தொண்டர்கள் பலத்தையும் நிரூபிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. முதல் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முதல் தேர்தலை சந்திக்கக்கூடிய தவெக ஒரு தடம் பதிக்கக்கூடிய அளவுல அனைத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களும் விஜய் அவர்கள் எந்த தொகுதியில நின்னா வெற்றி வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு அதனுடைய மீட்டிங் வரக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் மத்தியில ஒரு படிவத்தை கொடுத்து அவங்க கிட்ட உங்க தொகுதியில என்ன என்ன மாதிரியான கள நிலவரம் இருக்கு, தவெகவுக்கு தொண்டர்கள் மத்தியில மக்கள் மத்தியில என்ன வரவேற்பு இருக்கு, வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு கருத்துக்களை கேட்டு ஒரு ஒரு படிவத்தை நிரப்பி அந்த படிவத்தை பெற்று ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலோசனையில தாவேக்கானுடைய தலைமை வந்து தீவிரமான அரசியல் பயணத்தை முன்னெடுக்கிறாங்க. கூட்டணி நிலைப்பாடு ஒரு பக்கம், தொகுதி பங்கீடுகள் ஒரு பக்கம், எந்த சின்னம் ஒதுக்கினால் நமக்கு வெற்றி சின்னமாக மாறும், எந்த தொகுதியில போட்டியிட்டால் அது வெற்றி வாய்ப்பாக மாறும் அப்படின்னு பல்வேறு கருத்துக்களை தீவிரமான அரசியல் பயணத்தை முன்னெடுக்கக்கூடிய தாவேக்கானுடைய தலைமை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு அதிரடி காட்டக்கூடிய ஒரு கட்சியாக ஒரு கூட்டணியாக மாற இருக்கிறது. வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய வரிசையில மதுரை மேற்கு தொகுதியை முதல் பிரியாரிட்டியில இருக்கு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா வேலூர், விழுப்புரம், விக்கிரவாண்டி உள்ளிட்ட பல்வேறு அடுத்தடுத்த தொகுதிகளில் போட்டியிடுவதற்கும் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட அளவுல தீவிரமான யோசனை இருக்காங்க. ஆனா இப்போது வரைக்கும் முதல் கட்டமாக மதுரை மேற்குல விஜய் அவர்கள் போட்டியிட்டால் அமோகமான வெற்றி இருக்கும். எம்ஜிஆர் வழியில விஜய விஜய் அவர்களுக்கும் மிகப்பெரிய வாய்ப்பு அந்த தொகுதியில இருக்குதுன்னு ஒரு சென்டிமெண்டாக தவெக ஃபீல் பண்றாங்க. குறிப்பா ஆதவ அர்ஜுனனுடைய அரசியல் வியூகங்கள் எந்தெந்த தொகுதிகளில் நமக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கோ அந்த தொகுதிகளில் அந்த வேட்பாளரை களம் இறக்கணும். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் தாவேக்கனுடைய மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க, மாவட்டம் தோறும் மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க. அந்தந்த வெற்றி தொகுதிகளில் வெற்றி வேட்பாளரை யாரை களம் இறக்க வேண்டும், அந்த தொகுதியில மக்கள் செல்வாக்கு, தொண்டர்கள் பலம், கடுமையான உழைப்பு, யார் மக்கள் மத்தியில நலத்திட்ட உதவிகள் கடுமையான வேலை செஞ்சிருக்கிறார்களோ வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய வேட்பாளர்களை சரியாக தேர்வு பண்ற ஒரு அந்த தீவிரமான பணியில ஆதவ அர்ஜுனா முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. கடுமையான தேர்தலை சந்திக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தவெகவுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு இருக்கும். ஒரு மெகா கூட்டணி அமைக்கிறதுலையும் மிகப்பெரிய அளவுல தீவிரமான பேச்சுவார்த்தையில போயிட்டு இருக்கிறாங்க. இவருடைய கூட்டணியில தேமுதிக பேச்சுவார்த்தையில ஈடுபடக்கூடிய ஒரு சூழலும் போயிட்டு இருக்கு. பாமகவும் இங்க இரு பக்கமும், அதாவது பாமக வந்து பாஜகவுல போலாமா தாவேக்காவில போலாமா அப்படின்னு அங்க ஒரு சலசலப்பு இருக்கு. ஏன்னா அங்க அன்புமணி ராமதாசுக்கும் ராமதாசுக்கும் அப்பா மகனுக்கும் மிகப்பெரிய ஒரு சண்டை போயிட்டு இருக்கிறதுனால அன்புமணி ராமதாஸ் தாவேக்காவுடன் கூட்டணி வைக்கலான்னு ஒரு தீவிரமான முயற்சியில இருக்கிறாங்க. ராமதாஸ் அவர்கள் திமுக பக்கம் போகலாமா இல்ல பாஜக பக்கம் போகலாமான்னு பல்வேறு கருத்து வேறுபாடுகள், ஒரு சலசலப்பு வந்து பாமகவுல இருக்கு. ஆனா எப்படி இருந்தாலும் தேமுதிகவும் பாமகவும் விஜய் தவெக கூட்டணியில இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. பாஜக கூட்டணி அதிமுக கூட்டணி நீடிக்குமா நீடிக்காதா, அது வந்து ஒரு விரிசல் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற விமர்சனமும் வைக்கிறாங்க. அதே போல தேமுதிக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் அந்த கருத்தை தான் முன்வைக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல எடப்பாடி பழனிசாமியும் தவெகவுடன் ஒரு பேச்சுவார்த்தை ஈடுபடுவதற்கு உண்டான பல்வேறு கட்ட முயற்சிகளையும் தீவிரம் காட்டக்கூடிய எடப்பாடி பழனிசாமி பாஜகவிலிருந்து வெளியேறி தவெகவில கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். எது எப்படியாக இருந்தாலும் விசிகாவை டார்கெட் பண்றாங்க. இங்க கேம் சேஞ்சராக யார் மாறுவார்கள்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எந்த கூட்டணி வெல்ல போகிறது, யார் ஆட்சி அமைக்க போகிறார்கள்ன்ற அளவுல மக்கள் மிகப்பெரிய அளவுல எதிர்பார்க்கிறாங்க. இங்க தவெகவுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கு, அது வெற்றி வாய்ப்பு இருக்கு. விஜய் அவர்கள் எந்த தொகுதியில நின்னாலும் அவருக்கு வெற்றி இருக்கு. சட்டமன்ற சட்டமன்றத்துல சட்டமன்ற வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டு அவர் வந்து அதிரடியாக சட்டமன்றத்திற்கு போவதற்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. அவர் போறது மட்டும் இல்லாம முதலமைச்சராகவும் ஆவதற்கு அதிகப்படியான வேலைகள்ல தவெக முன்னெடுக்கிறாங்க. ஒரு மெகா கூட்டணி உருவாவதற்கு, அதாவது திமுகவுக்கு எதிர்வினையாற்றக்கூடிய, எதிர்த்து களம் காணக்கூடிய வகையில ஒரு மெகா கூட்டணி அமைக்கணுங்கிறதுல பெரிய அளவுல தவெக ஸ்கெட்ச் பண்றாங்க. அது வந்து அதுல வந்து மிகப்பெரிய ஒரு ஐந்தாறு கட்சிகள் தீவிரமான பேச்சுவார்த்தையில ஈடுபடக்கூடிய தவெக மிக மெகா கூட்டணி அமைக்கிறதுல கடுமையான ஒரு முயற்சியில இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவருடைய அரசியல் முன்னெடுப்புகள் பலிக்கும் அப்படிங்கிறது பல்வேறு கருத்துகளும் வந்துகிட்டு இருக்கு. இது வந்து தேமுதிக, பாமக உள்ளிட்ட கட்சிகளும் சரி, இங்க விடுதலை சிறுத்தைகளும் ஒரு கடைசி நேரத்துல வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது அக்டோபர் நவம்பர் வாக்குல கூட்டணி மாற்றங்கள், கட்சி இந்த கூட்டணியிலிருந்து அந்த கூட்டணிக்கு போறது, கட்சி தா கூட்டணி மாறுவது உள்ளிட்ட பல்வேறு சீன் வந்து அக்டோபர் நவம்பர்ல இருக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம். தவெகவுக்கு மிகப்பெரிய அரசியல் எதிர்காலம், தவிர்க்க முடியாத அரசியல் தலைவராக விஜய் அவர்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய செல்வாக்கு அதிக அளவுல உயர்ந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு தவெக மெகா கூட்டணி அமைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தடம் பதிக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பு வந்துட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகங்கிறத விட தமிழகத்துல தவிர்க்க முடியாத கட்சியாக தவெக உருவாகி உருவெடுத்துக் கொண்டு இருக்கிறதுங்கிறது யாராலும் மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் மக்கள் தீர்ப்பு தான் இறுதியான தீர்ப்பு. மக்கள் யாருக்கு வாக்களித்து தேர்ந்தெடுக்க போகிறார்கள், யாரை அடுத்த முதல்வராக தேர்ந்தெடுக்க போகிறார்கள் என்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.